ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு வியாபாரி அவர் விற்ற பொருளை வாங்கியவர் திருப்பி கொண்டு வந்தால், விற்ற பொருளை வாங்கியவர் திரும்ப கொண்டு வர அவர் மனப்பூர்வமா அதை கபூல் செய்வாரண்டா, அவரும் நானும் கியாமத்துல இப்படி இருப்போம் என்று விரல் ரெண்டையும் நெருக்கி காட்டினாங்க. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு போய் கடை போட்டாங்க. இப்ப போறார் யாரு? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு போறார் பஜாருக்கு வியாபாரம் பண்ண. அது வரைக்கும் வியாபாரி இல்ல, இப்ப போறார் வியாபாரம் பண்ண. இப்ப ஏன் வியாபாரத்துக்கு போறார்? ஏன் போறார் சொல்லுங்க? ஏன் போறார்? லாபம் அடையவா? துனியா பெருக்கவா? யார் அடைய போறார்? கியாமத்துல நபி அலைஹிஸ்ஸலாத்தோட இருக்க போறார். வியாபாரம் செஞ்சாங்க அல்லாஹ்வோட பொருத்தத்துக்காக வேண்டி. வியாபாரம் செஞ்சாங்க எதுக்காக வேண்டி? அல்லாஹ்வை அடையிறதுக்காக வேண்டி போய் கடை போட்டார். நீண்ட நாள் வியாபாரம் பண்ணினார். ஒரு நாள் ஒரு மனிதர் கொண்டு போன பொருளை திருப்பி கொண்டு வந்தார். சந்தோஷமா வாங்கி கொண்டு அவருடைய பொருளை திருப்பி கொடுத்துட்டு கடையை மூடிட்டு வந்தார். மக்கள் கேட்டாங்க, என்ன கடை மூடி? சொன்னாங்க, கடை எதுக்கு போட்டுனோ அது நடந்தாச்சு, இப்ப போதும். என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? சஹாபாக்கள் வியாபாரம் செய்தார்கள். சஹாபாக்கள் சொல்லுங்க வியாபாரம் செய்தார்கள். நாங்களும் வியாபாரம் செய்கிறோம். எங்கட வியாபாரம் எதுக்காக? அவங்களோட வியாபாரம் எதுக்காக? விளங்குதா?